1000 அடி உயரம் நம்ம இப்போ வந்து நடக்க போகிறோம். இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புலிக்கூண்டு மலைக்கு தான். என்ன ஃபர்ஸ்ட் மண்வழி இப்போ வந்து ஸ்டெப்ஸ் ஏறுறோம். எப்படியாவது பாருங்க, கொகைக்குள்ள வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. ஹைட்டா இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா அப்படி கீழே குனிஞ்சிட்டு தான் போகணும். ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு மீண்டும் எங்களோட பயணத்தை வந்து தொடர்றோம். அடுத்து சிமெண்ட் ஸ்டெப்ஸுங்க, ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு பாருங்க, ரொம்ப இருட்டா இருக்கு. கொஞ்சம் பயமா தாங்க இருக்கு இங்க வந்து. நான் கூட என்னமோ நினைச்சேன் சாதாரணமாக கிராஸ் பண்ணலான்ட்டு. மட்டும் ரொம்ப பயமா இருந்துச்சு. வாழ்க்கையிலே இந்த மாதிரி பயமான உணர்வு எனக்கு வந்ததே இல்லை. Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புலிகாட் மலைக்கு தான் வந்திருக்கேன். இந்த மலை வந்து ரொம்பவே கஷ்டம், மேலே ஏறுறது வந்து பயங்கர டஃப்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பர்வத மலைக்கு வந்து போயிருக்கோம். ஸோ இந்த மலைக்கு வந்து ட்ரெக்கிங் வரலான்றதுக்காக வந்திருக்கோம். நம்ம எவ்ரி மந்த் ஏதோ ஒரு மலைக்கு போகலாம் டைம் இருக்கப்போ அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிப்போம். ஸோ எனக்கு ஆல்ரெடி சிவன் மேலே ரொம்பவே பக்தி, அதனால இந்த மலைக்கு வந்து வரலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். 1000 அடி உயரம்னு சொல்லியிருக்காங்க. 1000 அடி உயரம்ன்றதை விட ரொம்ப டஃப்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போய் பார்த்துட்டு எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ வாங்க போகலாம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் அப்டேட் பண்ண நம்ம சேனல் கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன சேலஞ்ச்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணு பார்க்கலாம், வாங்க போகலாம். நம்ம இப்போ பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க போகலாம். அந்த சைடு கேட்டு போங்க. வரப்போ யாராவது கூட வர மாதிரி இருக்கணும். மார்னிங்கே வந்துட்டீங்கன்னா நல்லது. இந்த மாதிரி ஒன் டைம்ல வந்து வரக்கூடாது. நம்ம மாதிரி இன்னும் நமக்கு முன்னாடி வந்து ஒரு 4 பேர் நடக்கிறாங்க. கஷ்டம், யாருமே எதுவுமே இங்கே வந்து சொல்ல மாட்டாங்க. ரூட் கூட கிடையாது. வந்து லெஃப்ட் சைடு தான் கரெக்டாக நடக்கணும். மலைக்கு வந்து லெஃப்ட் சைடு நடக்கணும். ஃபர்ஸ்ட் மண் வழியாக வந்தது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வருது.
பாதை ரொம்ப கஷ்டமா இருக்கு ஏறுறது. எப்படி ஆடுது பாருங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்தால் அவ்வளோதான். அடுத்து வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வந்துச்சு. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு பார்க்கலாம். பாதி மலை ஏறிட்டோம். தண்ணி இருக்குமா மேலே? கொடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரும் இந்த மாதிரி. நம்ம போகிறதால ஸ்லிப்பர் வந்து கழட்டிட்டு சொல்லிட்டாங்க. அதனால கீழே போய் ஸ்லிப்பர் போய் வச்சுக்கிறாங்க. தண்ணியெல்லாம் கூட வந்துடுறேன். ஹைட்ல வந்துட்டோம், ரொம்ப ஹைட்ல வந்துட்டோம் நம்ம. ரொம்ப கஷ்டமா இந்த மலைக்கு போறது. All the best. Thank you, thank you. தண்ணி இருக்கா? தண்ணி வச்சிருக்கீங்களா? வரும்போதே பயம் காட்டிட்டாங்க, சரியான பயம் காட்டிட்டாங்க. இருட்டா இருக்கும், டார்ச் அடிச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. நல்லபடியா நமக்கு வழி கொடுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்துட்டோம். ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப பயம் காட்டிட்டாங்க, நீங்கள் மேலே போகிறதே கஷ்டம், லைட் போட்டு போங்க, ஃபஸ்ட் டைம் வரீங்களா அப்படி சொல்லிட்டாங்க. நம்ம பர்வதமலைக்கு போயிட்டு வந்துட்டோம். ஓகே, சாமியோட அருளால எப்படியும் மேலே போயிடும்.
ஸோ இதெல்லாம் ரொம்ப பார்க்கவே பயங்கரமா இருக்காங்க பாருங்க. பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்காங்க பாருங்க. ஐயோ, பார்த்தாலே பயமா இருக்கு. கீழே விழுந்தா அவ்வளவுதான் போல இருக்கு, எலும்பெல்லாம் நொறுங்கிடும் போல. வேணாம் பார்க்கணும் அப்படியே எல்லாம். வாங்க, நான் வந்து உங்களுக்கு க்ளோஸ் அப்ல காட்டுறேன். ஐயோ அவ்வளவுதான், ஓங்கி அடிச்சா ஒன்றரை டைம் ஆயிடும். அதான் இந்த இடத்துல பாருங்க, ஒரு மாதிரி பாறை பாறையா இருக்குது, ஸ்டெப்ஸ் கிடையாது. ஸோ இங்கே ஏறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஏறணும். நடக்கிறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடக்கணும் இந்த இடத்துல. ஐயோ பாய்ஸ் டீம்லாம் யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க பேரெல்லாம் நினைவு சின்னமா பதிச்சு வச்சுட்டு போயிருக்காங்க போல. ஸோ இங்க பாருங்க, இங்க எவ்வளவு பயங்கரமா இருக்குன்ட்டு. கொக்கைக்குள்ள வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. நானே குள்ள இருந்தா எனக்கே கிட்ட இருக்கு, ஹைட்டா இருக்கவங்களும் அப்படி கீழே குனிஞ்சிட்டு தான் போகணும் போல. ஐயோ ரொம்ப பயங்கரமா ஆபத்தா இருக்கு இந்த இடத்த பார்த்தாலே. கண்ணு கலங்குது எனக்கு, பர்வத மலையில கலங்குன மாதிரி. ஓம் நமச்சிவாய. ஓகே, ஸோ இந்த இடம் பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. பர்வத மலையில கண்ணு கலங்கிச்சிருக்கு, அந்த மாதிரி இங்க வந்து கண்ணு கலங்குது. கீழே பார்த்தாலும் ரொம்ப டவுனா தெரியுது. ஸோ கீழே பார்க்காம தான் நம்ம போகணும், இல்லாட்டி தலை சுத்தம் நமக்கு. போகலாம் அப்படி. ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு மீண்டும் எங்களோட பயணத்தை வந்து தொடர்றோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா கம்பி ஸ்டெப்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்னு எனக்கு வந்து தெரியல, போகலாம். ஸோ இப்போ நம்ம ஏறிட்டோம், அந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கம்பி ஸ்டெப்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இருக்கிறது நாங்கள் ஒரு எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க இந்த கோயிலில். நம்ம வந்து கம்பி ஸ்டெப்ஸ் வந்து ஏறுறோம். இனிமேல் அடுத்தடுத்து என்னென்ன டஃப்பான விஷயத்தான் ஃபேஸ் பண்ண போறோம்னு அடுத்தடுத்தா நமக்கு வந்து தெரியும். வாங்க சேலஞ்சை ஃபேஸ் பண்ணலாம். ஓம் நம சிவாய. இது ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கு இந்த ஸ்டெப்ஸ் வந்து. இனிமேதான் அடுத்தடுத்து என்ன என்ன ரிஸ்கெல்லாம் ஃபேஸ் பண்ண போறோன்றது தெரியும். கம்பி ஸ்டெப்ஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ரொம்ப பாதெல்லாம் இருக்க இருக்க சின்னதாகிட்டே போகுது. எப்படி போக போறோம்னு தெரியல. நான் வாட்டர் வேற எடுத்துட்டு வரல. நீங்க அவசரமா போறீங்க, எங்களுக்கு நீங்க தானே இருக்கீங்க கூட. அடுத்து வந்து இங்க வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்கு சிமெண்ட்ல, ரொம்ப குட்டியா இருக்கு. அடுத்து அதை கிராஸ் பண்ணலாம். ரொம்ப இருட்டா இருக்கு இந்த இடத்துல. அடுத்து சிமெண்ட் ஸ்டெப்ஸுங்க, ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு பாருங்க. ரொம்ப இவ்வளோண்டு தான் இருக்கு. இதை கிராஸ் பண்ணலாம். எவ்வளோ குட்டியா இருக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. லைட் ஆஃப், ரொம்ப இருட்டா இருக்கு. லைட் போடு.
அந்த இருட்டு மட்டும் எனக்கு பயமாக இருந்துச்சு. வாழ்க்கையில இந்த பயமான உணர்வு வந்ததில்லை. வவ்வால் அப்படியே எங்களை ஃபாலோ பண்ண மாதிரியே இருந்தது. லைட் ஆஃப் பண்ணிட்டோம்னால வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து சிமெண்ட்டுக்கு மேலே வந்து சிமெண்ட் ஸ்டெப் சவுண்டு கேட்குது பாருங்க. ஐயோ, பின்னாடி வருது பாருங்க. வந்து எப்படி பயமாக இருக்கு. வா, போயிடலாம். ஸோ இப்போ ஓரளவு வெளிச்சத்துக்கு வந்து வந்துட்டோம். அந்த குகை மட்டும் ரொம்பவே இருட்டாக இருந்தது. குணா கேவ் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு பாருங்க. குணா கேவ் மாதிரி இருக்கு பாருங்க. அந்த சைடில் பார்த்தா தெரியும். ஐயோ, எப்படி கிட்டத்தட்ட மேலே வந்துட்டோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. ஏறது கூட டஃப்பாக தெரியல. அந்த வவ்வால் சவுண்டு தான் ரொம்ப பயமாக இருக்கு. குணா கேவ மாதிரி இருக்கு. வீடியோவில் பார்த்த மாதிரி கீழே விழுந்தா அவ்வளோதான். அந்த பள்ளத்தில் போய் பக்கத்தில் மேகம்லாம் தெரியுது பாருங்க. ஸோ அங்கே தான் ரொம்ப எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு. அந்த மலை ஏறது கூட கஷ்டமாக தெரியல, வவ்வால் சவுண்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு. இங்கே பார்த்தா குணா கேவ், இந்த கம்பி கிட்ட பார்க்குறப்ப தான் எனக்கு ரொம்ப குணா கேவ் பார்த்த மாதிரி இருந்தது. பாருங்க, நீங்களே பாருங்க, காட்டுறேன். அந்த ஸ்டெப்ஸ் கிட்ட பாருங்க. அந்த கால் வைக்க கொஞ்சம் தப்பி தவறி நம்ம அங்கே கால் வச்சோம்னா கீழே விழுந்துருவோம். அவ்வளோ ஆளும் ரெண்டு மலை கேப் அங்கே தான் இருக்குது. சரி வாங்க இப்போ போகலாம். அடுத்து இங்கே வந்து சிமெண்ட் இருக்கு, அதை நம்ம கிராஸ். சரி அப்புறம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். நான் சிரிக்கிறேன், நீங்களும் சிரிச்சிடாதீங்க. வரப்போ கீழே பார்த்தா தான் நமக்கு தெரியும் நம்ம சிரிக்கணுமா அழுவணுமான்னு சொல்லிட்டு. ஊருக்கு போகிற டைமில் கூட சிரிப்பேன். இந்த சித்ராவளை மட்டும் தான் சிரிக்க முடியும். இங்கே ஏறப்ப அதிகமாக ஓம் நமச்சிவாய சொல்லிட்டு ஏறலாம். அப்போ தான் நமக்கு பய உணர்வு வந்து தெரியாது. சிவன் நம்ம கூடவே இருப்பாரு.
இந்த இடம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கெல்லாம் படிக்கட்டு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண மாதிரி இருந்தது. இங்கெல்லாம் பேலன்ஸ் பண்ணவே முடியல. பாருங்க, இங்கெல்லாம் வரத்துக்கு சாமியோட அனுகிரகம் வந்து இருக்கணும். ஸோ எனக்கு ரொம்ப நாளாக இங்கே வரணும்னு ஆசை. நிறைய டைம் நான் வந்து யோசிச்சிருக்கேன் வரணுன்ட்டு, ஆனால் வர முடியாது. இங்கெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது, பேச கூட வரல. ஓகே, தர்மம் தப்புனா வரணும்னு சொல்கிறாங்களா, அது உண்மைதான் போல். கொஞ்சம் நம்ம உடம்பு சப்போர்ட்லாம் இருக்கணும், அப்போ தான் நம்மளால் இங்கே வந்து வர முடியும். தலை சுற்றுறது அந்த இஷ்யூஸ்லாம் இருந்துச்சுன்னா இங்கே வர முடியாது. ஸோ இங்கே பாருங்களேன், ஐயோ இதுவும் மழை கேப் தான் போல இருக்கு. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, கதை ஸ்டோரி முடிஞ்சிச்சு. தெரியாதனமா அதெல்லாம் கால் வச்சு அவ்வளோதான். அப்படியே அப்படியே சாமியை பார்த்து நல்லபடியாக போவோம். வந்துடும் பாருங்க, அங்கெல்லாம் எவ்வளோ தண்ணிலாம் தேங்கி இருக்கு போல, மழை தண்ணிலாம் தேங்கி அப்படி இருக்கு. சீக்கிரமா வந்திருக்கணும். வந்துட்டோம், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டோம், மலை மேலே வந்துட்டோம். சாமியை பார்க்க போகிறோம். ஓம் நமச்சிவாய. எப்படி ஏற போகிறோம்? அடி உயரத்தில் இருக்கோம். இங்கே பாருங்க, கேப்ல பாருங்க, வந்துட்டோம் எப்படியோ. Don't throw the plastic. Plastic பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா இங்கே வந்து கீழே தூக்கி போடக்கூடாது. நானே ஒரு பாட்டில் தூக்கி போட்டேன் தெரியாமல், சாரி. ஓகே, இங்கே இடம் இருக்கு, இங்கே வழி இருக்கு. இங்கே நம்ம அந்த சைட் போயிட்டு அவ்வளோதான். சாமி கும்பிட வாய்ஸ் எல்லாம் கொடுக்க வேணாம். நம்ம இறங்க போகிறோம்.
எப்படி இறங்கணும்? இறங்குனதே மறந்துச்சு எனக்கு. ஆனால் நல்லா இருக்கும். ஆனால் மேகம்லாம் தெரியுது எனக்கு, இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? புகை புகையாக இருக்குது, தெரியுதா? இந்த மாதிரி புகை. அந்த மலைக்கு ஏறிட்டு வந்துட்டோம். இப்போ அந்த மலையை போய் பார்க்கலாம். டபுளாக தானே இருக்கும் அந்த புலிக்காட் மலை. ஸோ அந்த மலை அதுதான். அந்த அந்த பாதை இருக்குல்ல, குட்டி பாதை, அதை தான் கிராஸ் பண்ணி போகணும். வாங்க போகலாம். இதுவுமே டஃப்பாக தான் இருக்குது. ஏறி டஃப்ன்ற வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் தெரியாம போயிடுச்சு. மலை ஏறி இருந்தால் இருக்கிறோன்ற மாதிரி இருக்கு. அதனால் அது மேலே வந்து ஏற முடியல, ஏற முடியலன்ட்டு இல்லை, இந்த மலையை ஏறி வந்துட்டோம். ஸோ அந்த மலை வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லை, டைம் வேறு ஓவர் ஆயிடுச்சு. ஸோ திருப்பி ரிட்டர்ன் வரப்போ ரொம்ப இருட்டு வேறு. அந்த ஹைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. அதனால் அங்கே வந்து எதுவுமே இல்லை, ஸ்டெப்ஸோ இல்லாட்டி பாறை எதுவுமே இல்லை. ஓரளவுக்கு தான், கொஞ்சம் தான், ஒரே ஒரு ஸ்டெப் இருந்துச்சுன்னா நாங்கள் அந்த மலை ஏறி வீடியோ எடுத்து காட்டியிருப்போம். ஸோ இதோட வந்து ஃபினிஷ் பண்ணுறோம். அவ்வளோதான். நல்லபடியாக வெற்றிகரமாக நம்ம புலிக்காட் மலையிலேருந்து மேலே ஏறி 1000 அடிக்கு மேலே ஏறி சிவனை நல்லபடியாக தரிசிச்சுட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதிரியான ட்ரெக்கிங் வீடியோஸ் ஏதாவது அப்டேட் பண்ணணும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிக்கு நான் உங்கள் சித்ரா. வரட்டுமா? Okay, bye, see you.